நமக்கு நாமே ஆறுதல் கூறுகின்ற மனதைரியம் இருந்தால் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக கடந்து போகலாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் ஒரு நல்ல செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. அப்படியானால் இன்று உன் அப்பன் உனக்கு தருவது வாக்கல்ல, உன்னுடைய வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு கந்தன் வாக்கினை முழுமையாக நீ கேட்டு விடுவாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் உன்னை தேடி வருவது புதிதான காரியம் அல்ல. அப்பன் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்றேன். ஏனென்றால் என் குழந்தை, நீ எப்பொழுதுமே என்னை நினைத்து என் வாக்கினை கேட்க ஆவலாக நிற்கின்றாயல்லவா? அப்பன் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ யோசிக்கிறாயல்லவா? அப்படி நீ யோசிக்கின்ற உன்னுடைய யோசனைக்கு எந்த ஒரு விதத்திலும் ஏமாற்றத்தை கொடுக்காமல் இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே உனக்கு வாழ்க்கையில் ஆறுதல் கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் நான் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உன் வாழ்க்கை என்னவென்று உனக்கு புரிய வேண்டும். சுற்றி நடப்பது எல்லாம் நம்மை அழிக்க வந்தது என்று நாமாக எண்ணிவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நமக்கான மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். யாருக்காக உழைக்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம் என்று இன்னமும் என்னுடைய பிள்ளைகளுக்கு சரியாக புரியவில்லை. ஏனென்றால் யாருக்காக உழைக்கிறோமோ அவர்களால் அவமானப்படுத்தப்படுகிறோம். யாருக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து செல்கின்றோமோ அவர்களால் வாழ்க்கையில் பல துன்பங்களையும் வேதனைகளையும் சந்திக்கின்றோம். சில நேரங்களில் யோசித்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வருவது போன்ற மனது ஏன் நமக்கு வருவதில்லை? அவர்கள் இவ்வளவு எளிதாக சட்டென்று நம்மை தூக்கி எறியும் பொழுது நம்மால் மட்டும் ஏன் அவர்களை தூக்கி எறிய முடியவில்லை என்ற கேள்விகள் உனக்குள் அடிக்கடி எழுந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் வளர்ந்த விதமும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும் இது போன்று இருக்கிறது. ஆனால் நீ வளர்ந்து வந்த விதமும் உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளும் நல்லபடியாக இருந்ததனால் உனக்குள் நல்ல எண்ணங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நிலையிலும் நாம் ஒருவரை காயப்படுத்திவிடக் கூடாது என்பது உன்னுடைய எண்ணம். எந்த நிலையாக இருந்தாலும் அடுத்தவர்களை காயப்படுத்துவதுதான் அவர்களினுடைய எண்ணம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் என் பிள்ளையே, நீ மனமுடைந்து போவதில் எந்த பலனும் இல்லை.
அவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி இந்த ஜென்மத்தில் இப்படித்தான் இருந்தாக வேண்டும் என்று, உனக்கு விதிக்கப்பட்ட விதி நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று உன்னையும் யாரால் மாற்றவும் முடியாது, அவர்களையும் யாராலும் மாற்ற முடியாது. இதை நீ உணர்ந்து கொண்டாலே அவர்களை திருத்த வேண்டும் என்று நினைக்கின்ற முயற்சியிலிருந்து பின்வாங்கி விடுவாய். தனக்கே ஒரு விஷயம் தவறெனப்பட்டு தான் செய்வது தவறு என்று அவர்களாகவே தெரிந்து கொண்டு அதிலிருந்து வெளிவந்தால் மட்டும்தான் உண்டே தவிர, நீ நினைத்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களிடத்தில் இரக்கத்தை தேடி உனக்கான அன்பை பெற முடியும் என்று ஒருபோதும் நினைக்காதே. முன்பெல்லாம் மிகவும் எளிமையாக இருந்தது ஒருவரை ஒருவர் சமாதானப்படுத்துவது. ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி அல்ல. பிரச்சனைகள் பெரிதாகத்தான் செய்யுமே தவிர சமாதானம் என்ற பேச்சுக்கே இங்கு இடமில்லை என்கின்ற நிலைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. யாரும் யாரிடத்திலும் எந்த வகையிலும் இறங்கி போக நினைப்பதில்லை. விட்டு கொடுப்பது என்ற விஷயமே இங்கு இல்லை. அப்படி என்றால் என்னவென்று கேட்கின்ற நிலைதான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தையை, உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய உணர்வுகளையும் புரிந்து கொள்ளாதவர்கள், உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் என்று வாழ்க்கையில் எல்லோரையுமே நீ கண்டுவிட்டாய். அதிலும் குறிப்பாக யார் உனக்கு துணை என்று நினைக்கின்றாயோ, யார் உன்னோடு கடைசி வரை பயணிப்பார்கள் என்று நினைக்கின்றாயோ, அவர்களிடத்திலிருந்து இந்த ஏமாற்றத்தை சந்திக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல வேதனைகளை கொடுத்து விடுகிறது என்பதுதான் உண்மை. என் தங்கமே, அவர்களுக்காக நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே அவர்களின் மனதில் நினைவில் நிற்கவில்லை என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் அவர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அல்லது யாரோ ஒருவர் அவர்களின் மனதை கலைத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். இதையெல்லாம் நாம் நியாயமாக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொருவர் சொல்லி அந்த விஷயத்தை இவர்கள் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்திலிருந்து ஒரு பொழுதும் நாம் வெளிவர அவர்களை கட்டாயப்படுத்திவிட முடியாது. சொல் பேச்சு கேட்டு செய்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களை தான் கொடுக்கும். தனக்கு தெரிய வேண்டும் தான் எந்த விஷயங்களை செய்ய வேண்டும், எந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்று. வேண்டும் என்றே செய்து இன்னொருவரின் மனதினை காயப்படுத்துவது என்பது நியாயமற்றது. அதிலும் குறிப்பாக தனக்கு வாழ்க்கை துணையாக இருப்பவர்களின் மனதினை காயப்படுத்துவது என்பது ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது.
நமக்காக இருக்கின்ற ஒருவரை நாம் காயப்படுத்துகிறோம் என்றால் அவர்களுக்கென்று யாருமே இல்லை என அவர்கள் நிச்சயமாக உணர்வார்கள். அப்படி ஒரு நிலைக்கு அவர்களை ஒருபொழுதும் தள்ளிவிட்டு விடக்கூடாது. எல்லா கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் சரிசமமாக இப்பொழுது இருக்கின்றவர்களெல்லாம் பங்கெடுத்து கொள்கின்றார்கள். ஆண்களும் சரி, பெண்களும் சரி. ஆண்களுக்கு இணையாக பெண்களும் உழைக்கின்றார்கள். ஏன் சில இடங்களில் எல்லாம் ஆண்களை விட பெண்கள் உயரத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதனால் யாரும் யாரையும் குறைவாக மதிப்பிடக்கூடாது. எல்லோருக்குள்ளும் திறமை இருக்கின்றது. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையை பற்றிய நல்ல எண்ணங்கள் இருக்கின்றது. அதனால் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று புரிந்து கொண்டு, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நீயும் மாறிவிட்டால் போதும். நிச்சயமாக எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கும். மற்றவர்களை குறை கூறுவதற்கு முன்பாக நம்மிடத்தில் ஏதேனும் குறை இருக்கின்றதா, அதை நாம் திருத்திக் கொள்ளலாமா என்று முதலில் சிந்தித்துப் பார். நிச்சயமாக உனக்கே உன் வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? மற்றவர்களிடத்தில் குற்றம் குறையை கண்டு கொண்டே நாம் நம் வாழ்க்கையை தொலைத்து விட்டோம். நம் பக்கம் இருக்கின்ற தவறை நாம் சரி செய்தாலே எதிரில் இருப்பவர்கள் அவரவர் குற்றங்களை அவர்களே சரி செய்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எப்பொழுதும் யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காமல் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உண்மை என்று ஒருவரிடத்தில் நிரூபிக்க நீ நிச்சயமாக போராடித்தான் ஆக வேண்டும். உண்மையில் உன்னை பற்றி தெரிந்தவர்கள் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறவர்கள் என்று ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விதமான முகங்களை உன்னிடத்தில் காண்பிக்கின்றார்கள். அதிலும் ஒரே மனிதர் இது போன்ற பல முகங்களை உன்னிடத்தில் காண்பிக்கும் பொழுதுதான் அது உனக்கு வேதனைகளை கொடுத்து விடுகின்றது. எதுவாக இருந்தாலும் இது உன்னுடைய வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமுமே நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று உன் அப்பன் நானும் நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கை துணை என்பது நிச்சயமாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து எந்த நிலையிலும் யாரிடத்திலும் மனதிற்குள் எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்லாமல் அவர்களை விட்டு கொடுக்காமல் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களின் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் அவர்களுக்காக நிற்க வேண்டுமோ அந்த இடத்தில் நிற்க வேண்டும்.
இது எல்லாம் இல்லை என்றால் அவர்கள் ஒருபோதும் வாழ்க்கை துணையாக இருக்க முடியாது. என் குழந்தையே, எந்த ஒரு உறவையும் இறுக்க பிடித்து இழுத்து நிறுத்த நினைக்காதே. அது ஒரு நாள் அறுந்துவிடும். அதனால் எதுவாக இருந்தாலும் அதை உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக இருக்க நீ கற்றுக்கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க உன் அப்பன் என்னாலும் உன்னிடத்தில் உறுதி ஏற்கிறேன். அதனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சந்தோஷத்தை அனுபவிக்க தொடங்கு. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உனக்கான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். பொறுத்திருந்தால் நிச்சயமாக இந்த பூமியை ஆளக்கூடிய திறமை கூட உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.